October 21. புனித லௌரா. கொலம்பியா நாட்டிலுள்ள ஜெரிகோவில் வாழ்ந்த Juan de la Cruz Montoya, Charles உபோக்கி பெற்றோருக்கு கிபி 1874ஆம் ஆண்டு பிறந்தார் லௌரா. சிறுவயதிலேயே தன் தந்தையினை இழந்து தன் பாட்டியின் வீட்டில் வளர்ந்த இவர் தன் 16வது வயதில் தொடக்கக் கல்வி ஆசிரியராக பணிபுரிந்து தன் குடும்ப பொறுப்பினை சுமந்தார். புனித மரியன்னையிடம் அதீத பக்தி கொண்டிருந்த லௌரா தன்னை இறைவனுக்கு அர்ப்பணிக்க விரும்பி கார்மல் கன்னியர் சபையில் சேர்ந்து அருட்சகோதரியானார். தென்னாப்பிரிக்காவில் வாழ்ந்த இந்தியர்களின் உரிமைகள் மறுக்கப்படுவதை அறிந்த அருட்சகோதரி லௌரா இந்திய மக்களுக்கும் அந்நாட்டில் வாழ்ந்த ஏழை மக்களுக்கும் உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கில் கிபி 1914ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் நாள் Congregation of Missionary Sisters of Immaculate Mary and of Saint Catherine Siena என்ற துறவற சபையினை தொடங்கினார். 4 அருட்சகோதரிகளுடன் தென்னாப்பிரிக்கா சென்ற இவர் அங்கிருந்த இந்திய மக்களுக்கும் ஏழைகளுக்கும் உதவிகள் செய்து இந்தியர்களின் உரிமைக்காக போராடினார். எளிய மக்களுக்கும் உரிமை இழந்தோருக்கும் உதவிகள் செய்து அரவணைத்ததினால் அந்நாட்டு மக்களால் குற்றம் சுமத்தப்பட்ட அருட்சகோதரி லௌரா அனைத்து பழிகளையும் ஆண்டவரிடம் அர்ப்பணித்து அம்மக்களுக்காக ஜெபித்தார். தன் வாழ்வின் இறுதி 9 ஆண்டுகள் சக்கர நாற்காலியில் அமர்ந்தபடி ஆண்டவரின் பணிகளைச் செய்து வந்த அருட்சகோதரி லௌரா கிபி 1949ஆம் ஆண்டு அக்டோபர் 21ஆம் நாள் விண்ணகம் சென்றார். தென்னாப்பிரிக்காவில் உரிமையிழந்த இந்திய மக்களுக்காகவும் எளிய மக்களின் நல்வாழ்விற்காகவும் தன்னை அர்ப்பணித்து ஆண்டவரின் பணிகளைச் செய்த அருட்சகோதரி லௌராவினை திருத்தந்தை பிரான்சிஸ் 2013ஆம் ஆண்டு மே மாதம் 12ஆம் நாள் புனிதராக உயர்த்தி ஆதரவற்ற குழந்தைகளின் பாதுகாவலராக அறிவித்தார்.
புனித லௌராவின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் 21 நாடுகளில் இறைப்பணிகளை செய்து வரும் இவர் நிறுவிய மிஷனரி சிஸ்டர்ஸ் ஆஃப் இம்மாக்குலேட் சபைக்காகவும் அச்சபையின் சகோதரிகளுக்காகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.